அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு நல்லவராகவே அவர் இருக்கிறார். உன் இக்கட்டில் அவர் உனக்கு அரணான கோட்டையாய் இருக்கிற தேவன். உன்னை அவர் நன்றாய் அறிந்திருக்கிற தேவன். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உனக்கு நல்லவராகவே உன் எல்லா இக்கட்டிலும் உனக்கு அரணான கோட்டையாய் உன்னை நன்றாய் அறிந்திருக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீம நகோலது ரீகந்த லகாது நமோ கப ரபலுகுது ரீகலதனமோ தியாந்தலகதன மாக்கதி நிமனகதல பௌஷப லகுத்து நிகலகதனமோ நீமா கபோ ரமணகத ரிஹந்து ரிமனகதல பௌஷப லகுத்து நிஹானதனமோ ரியாலதல பௌஷப லகுத்து நீமனகாலதலபோ ரிஹாலத ரிகம நபலக தூரி ஹந்தலகதனமோ நீமா கபோ ரபலக தரிஹந்து ரீமனகதலபோ நீமி நீமனகாலதல ஹந்து நிமனகதலபோ ரீபல கோலத ரியாஷகப லகுந்து நிஹானத நிமாக்கபனபனகதனமோ தியாந்துரி மனகதல பௌஷப லகுது ரிஹாலதலபோ தீஹந்தல கோத நமாக்கப ரபல குது ரிஹாலதலபோ தீமி நீதி நியாக்கமான ஹந்து நீமன காலதலபோ ரிமாக்கபோ ரபலுகுது ரிஹாந்தன காது நிஹாலதன மோஷப லகுந்து நிஹானதனமோ மினகாலதலபோ கபோர ஹந்து நிஹானதனமோ நீஷமாக்கபோ ரபலுது ரிஹந்தனமோ நீகமானி ஹந்து நீமன காலதலபோ ரிமாக்கபோ ரபலிஹாந்து நீமனகதலபோ நீஷமாக்கபானி ஹந்து நீமனகதனமோ. உன் இருதயத்தை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேனே, உன் எண்ணங்களை, உன் யோசனைகளை, உன் வழிகளை, உன் செயல்களை நான் நன்றாய் அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறேனே. நீ மாக்கபோ ரபலகு தூரி ஹலதரபோ, உன் வழிகளை செயல்களை நீ என்னிடமாய் ஒப்பு கொடுப்பாயாக. நீ மாக்கபோ ரபினி ஹீனி தீனி ஹந்தனகோ நீ மாக்கபோ ரபலக தூரி ஹந்தனகா நீ மனகதல போக்க பார ஹந்து நீ மனகதலபோ நீ காலகதனமோ. என் மீதே நீ நம்பிக்கையாயிருப்பாயாக. எக்காலத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் என்னையே நீ நம்புவாயாக. நீ கபா ரபலக தெரிஹா துணி மனகாலதலபோ, உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்மாவோடு, உன் முழு மனதோடு என்னை நீ தேடுவாயாக. நீ கமா நபலகது ரிகலதரபோ, என்னுடைய மகிமையை, என்னுடைய வல்லமையை நீ அறிந்து கொள்வாய், என்னை நீ அறிந்து கொள்வாய். ரீமா கபோ ரபலக தூரிஹலதரபோ ஷபலகதலபோ நீ கபா நிகந்தலகாது நீ மனகதலபோ நீமி நிகாலதன ஹந்தனமோ. உன்னை எல்லா இக்கட்டிலிருந்தும், எல்லா சிக்கலிலிருந்தும், எல்லா சிறையிருப்பிலிருந்தும் நான் உன்னை மீட்டுக் கொள்வேன். நீ மாக்கபோ ரபிலதி நிகந்து நீ மனகதலபோ நீ கபா ரபலகது ரிஹந்து நீ மனகதலபோ. நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தில் உனக்கு அற்புதத்தை அதிசயத்தை நான் செய்வேன். நீ கமா நிகந்து நீ மனகதலபோ நீ மாக்கமனகதலபோ. எனக்கு காத்திருக்கிற என் சமூகத்தில் தரித்திருக்கிற நல்ல பங்கை நீ தெரிந்து கொள்வாயாக.
நீ மாக்கபோ ரவிலுகு திரியாந்து நீ மனகதலபோ. நீ ஓடினாலும் இளைப்படையாத படிக்கு, நடந்தாலும் சோர்ந்து போகாத படிக்கு, ரீமே நீ மனகந்தலகதனமோ கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எனக்காக உயர எழுப்பத்தக்கதாய் ரீ மாக்கபா நப நகுது நிகந்தனகாது நீ மனகதலபோ. என்னுடைய பலத்தினால், புது பலத்தினால் நான் உன்னை நிரப்புவேன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உனக்கு நல்லவராகவே இருக்கிறார். உன் எல்லா இக்கட்டிலும் உனக்கு அவர் அரணான கோட்டையா இருக்கிறார். அவரை நம்புகிற பிள்ளைகளை அவர் நன்றாய் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு நல்லவராகவே இருக்கிற, உன் இக்கட்டில் அரணான கோட்டையா இருக்கிற, உன்னை நன்றாய் அறிந்திருக்கிற தேவன் என்று உன்னை பார்த்து சொல்லுவது, உன் இருதயத்தை அறிந்திருக்கிறேன் என்கிறார். உன் இருதயத்தின் எண்ணங்களை, யோசனைகளை, உன் செயல்களை, வழிகளை நன்றாய் அறிந்திருக்கிறேன் என்கிறார். உன் வழிகளை, செயல்களை தேவனிடத்தில் முழுமையாய் ஒப்பு கொடுப்பாயாக. எக்காலத்திலும் தேவனையே நம்பிக்கொண்டிருப்பாயாக. உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்மாவோடு, உன் முழு மனதோடு அவரையே தேடுவாயாக. நீ அவரை கண்டடைவாய். தேவனுடைய மகிமையை, வல்லமையை நீ அறிந்து கொள்வாய். உன்னுடைய எல்லா இக்கட்டிலிருந்தும், உன் எல்லா சிக்கலிலிருந்தும், உன் எல்லா சிறையிருப்பிலிருந்தும் உன்னை மீட்டுக் கொள்வேன் என்கிறார். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தில் உனக்கு அற்புதத்தை, அதிசயத்தை செய்வேன் என்கிறார். நீ தேவ சமூகத்தில் காத்திருக்கிற, தேவ சமூகத்தில் தரித்திருக்கிற நல்ல பங்கை நீ தெரிந்து கொள்வாயாக. நீ ஓடினாலும் இளைப்படையாத படிக்கு, நடந்தாலும் சோர்ந்து போகாத படிக்கு, கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து தேவனுக்காக உயர எழுப்பத்தக்கதாய் தேவனுடைய உன்னத பலத்தினால, அவருடைய புது பலத்தினால உன்னை நிரப்புவேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் உன்னை நன்றாய் அறிந்திருக்கிற தேவன், உன் இருதயத்தின் எண்ணங்களை, யோசனைகளை, வழிகளை நன்றாய் அறிந்திருக்கிற தேவன், உனக்கு எல்லா சூழல்களிலும் நல்லவராகவே இருக்கிற தேவன், இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறார். இனி காலம் செல்லாதே. நீ தேவனை சந்திக்க நீ ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க சித்தம் கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லவராகவே இருக்கிற தேவனே, அவருடைய இக்கட்டில் அரணான கோட்டையான தேவனே, அப்பா உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளை நன்றாய் அறிந்திருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே.
ரிஹாலதல போஷப லகுந்து நீம நகாலதல ஹந்து ரீம நகாதலபோ ரீமாக்கபோ ரபலுது ரிஹாந்த நகாது நீமனதர பௌஷப லகுந்த நகதனமோ தீமி நீம நகலதல பௌஷப லகுந்த நகதன மாக்கபத்தி நிமனகதல பௌக்கப ரபலகதலபோ ரிஹாந்து ரிமனதர பௌஷிஹாந்து நீமனகதலபோ மினிகாலதல ஹந்தன ஹோது நியாக்க பார பலகதலபோ ஹௌடல தார பௌக்க பார ஹந்தல கோது நீமனகதலபோ தி ஹந்தல கோத நியாக்கபோ ரபலகதலபோ மினிகாலதல போஷப லகுந்து நிகாலதலபோ ரீகமனகத ரிஹாந்து நீமனகாலதலபோ ஹௌடலதல யாக்கபரக துரிகாலதல மாசலியாந்தனமோ தீமி நீமனகாலதல ஹந்து ரீமனகதல போஷபலகதலபோ ரிஹாந்து நீமனகதல போக்கப ரகலத ரிஹாந்தனமோ நீமி நீகல காலதல போஷிலிஹாந்து நீமனகதலபோ பிலிஹாலதல போஷபால ஹந்து நீமனகதலபோ ரியாக்கபோ ரபலக துரிஹாந்து நீமனகதல போஷிஹாந்தனமோ மினிஹாலதினியாத்து நீமனகோலதிரிஹாந்து நமலகதல போஷியாந்தனமோ ரீமேக்கபோ ரபலகாந்து நீமனகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை அறிந்திருக்கிறவரே, உடைய எண்ணங்களை, யோசனைகளை, வழிகளை, செயல்களை நன்றாய் அறிந்திருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை காண்கிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் தேவைகளை அப்பா, அவர்களுடைய இருதயத்தின் எதிர்பார்ப்புகளை நன்றாய் அறிந்திருக்கிறவரே. ரீமா கபோ ரபலகதரி ஹந்து ரீமனகதலபோ, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே அற்புதங்களை அதிசயங்களை செய்கிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு தம்மை காண்பிக்கிறவரே, வெளிப்படுத்துகிறவரே. ரியாக்கபோ ரபலகந்தனகாது நீமானகதலபோ ரீகபா ரகலதரபோ, உம்முடைய பிள்ளைகளை புது பலத்தால் நிரப்புகிறவரே. ரீமானதார ஹந்துரி மனகதலபோ ஷபலகதலபோ, உம்முடைய பிள்ளைகளை நன்றாய் அறிந்திருக்கிறவரே. ரியாலதரி ஹந்துரி மனகதலபோ, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் மிக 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 ஆவலா இருக்கிறவரே. ரியாலதரி ஹந்துரி மனகதலபோ நீ மனகாலதல ஹந்துரி மனகதலபோ, இந்த தேவனாகிய உம்மையே எக்காலத்துல நம்புகிறவர்களாய், உம்மை தேவ விசுவாசத்தோடு காணப்படுகிற பிள்ளைகளாய் ரிஹால துரிஹந்தனகதலபோ, தங்கள் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு மனதோடு உம்மையே தேடுகிறவர்களாய் ரியாலதர வாக்கமனகதலபோ, உம்மை கண்டடைகிற பிள்ளைகளாய், உம்முடைய மகிமையை வல்லமையை அறிந்து கொள்கிறவர்களாய் ரீமா கபரகலதல ஹந்துரி மனகதலபோ ரீபலகாலதல ஹந்துரி மனதரபோ ஷியாந்தனகதலபோ, எல்லா இக்கட்டிலிருந்து, எல்லா சிக்கலிலிருந்து, எல்லா சிறையிருப்பிலிருந்து உம்மாலே மீட்டுக் கொள்ளப்படுகிற பிள்ளைகளாய் ரீகமான ஹந்தலகாதுரி ஹந்துரி மனகதலபோ, உம்மாலே விடுதலையை பெற்றுக் கொண்டவர்களாய் ரீகமா நகலதல ஹந்தனகாதுனி மனகதலபோ.
தாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தேவைகளில காரியங்களில உம்மிடத்திலிருந்து அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய் ரீமா கபோ ரபல ஹந்த நிகானதனமோ எல்லா பிசாசின் தந்திரங்களை முறியடித்து ரீமா கபோ ரகலதனமோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கத்தக்கதாய் சகல பிசாசின் தந்திரங்களை மேற்கொண்டு ஜெயமெடுக்க தகுந்த அதிகாரங்களையும் வல்லமையும் அப்பா பெற்றுக்கொண்டவர்களாய் ரீகபா நகலத ரஹோது ரிஹந்து ரிமனகதலமோ ரீகபா ரகலதர யாஷகலகந்த நகாது நீமதனமோ சகல பிசாசின் கிரிகளை முறியடிக்கிறவர்களாய் சகலத்தையும் மேற்கொள்ளுகிற பிள்ளைகளாய் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற உம்முடைய சமூகத்தில் தரித்திருக்கிற நல்ல பங்கை தெரிந்து கொண்டவர்களாய் ரியாலதர போஷபலகதனமோ ஓடினாலும் இளைப்படையாத படுக்கு நடந்தாலும் சோர்ந்து போகாத படுக்கு தகப்பனே கழுகளைப் போல உமக்காக செட்டைகளை அடித்து உயர உயர எழும்பத்தக்கதாய் உம்முடைய புது பலத்தால உன்னத பலத்தால நிரப்பப்பட்ட பிள்ளைகளாய் உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஆயத்தத்தோடு காணப்படுகிறவர்களாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. கர்த்தருடைய கரம் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. சகல பிசாசின் தந்திரங்களும் அப்பா முறியடிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். நிமான காலதர ஹந்தர ஹோதுரி யாஷகபலோ நீமினியாக்கபோ ரகலதரபோ உம்முடைய புது பலத்தால் உம்முடைய பிள்ளைகள் நிரப்பப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்து கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு ஆத்துமாக்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்வீராக. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா தீங்குகளும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ராஜா ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. ஒவ்வொரு ஆத்மாக்களும் அப்பா உணரட்டும் தகப்பனே. உணர்வில்லாமல் இருக்கிற இருதயங்கள், குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படட்டும், உம்மாலே உணர்வடையட்டும் ராஜா. இதோ இனி காலம் செல்லாதே தகப்பனே. இதோ கடைசி நொடிகள் இருக்கிறோமே. ஹல்லேலூயா. உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. நீர் உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே உம்மோடு கூட அப்பா நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு தகப்பனே உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் நீர் மிக ஆவலா இருக்கிறீரே. மிக சீக்கிரமாய் வருகிற தேவனாய் இருக்கிறீரே தகப்பனே. உம்முடைய வருகையில தகப்பனே கைவிடப்பட்டு போகாத படிக்கிறாச்சா உம்மை சந்திக்க தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆயத்தப்பட, உம்மை சந்திக்க ஆயத்தப்பட. ஹல்லேலூயா. ரீமே கபோ ரபலகதல ஹந்தலகா ரீமா கப நகதன மோது நிஹந்து நீம நகதலவோ உம்மோடு கூட ஆளுகை செய்ய நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட தகப்பனே வந்து உம்மோடு கூட ஆளுகை செய்ய கர்த்தர் கிருபை இரக்கம் செய்கிற தயவுக்காக உமக்கு தகப்பனே உம்மை சந்திக்க ஆயத்தத்தோடு ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட என் தேவன் கிருபை இரக்கம் பாராட்டுவீராக தகப்பனே. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.